அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு மாற்று மதத்தில் இருந்துக்கிட்டு முஸ்லீமாக மாறக்கூடிய பெண்கள் அல்ஹம்துலில்லாஹ் அவங்கெல்லாம் உண்மையிலே ஈமானை தெரிஞ்சுட்டு தான் வராங்களா, இல்லை சில மனிதர்கள் காதலுக்காக, சில மனிதர்கள் அந்த அந்த மாற்று மதத்தில் அதிக சடங்கு இருக்கிறதுனால செலவை குறைக்கிறதுக்காக, அந்த இப்போல்லாம் மாற்று மதத்தை இதில் வந்து நிறைய கடவுள் இருக்கிறதுனால நிறைய சடங்கு, நிறைய சம்பிரதாயம், நிறைய நிறைய பண்டிகை, நிறைய விழாக்கள் எல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம சம்பாதிக்கணும்னாலே தனி தீவுக்கு போய் தான் நம்ம சம்பாதிக்கணும். ஏன்னா அப்பேற்பட்ட ஆண்கள் அந்த மாற்று மதத்தில் சம்பாதிக்கக்கூடிய ஆண்கள்லாம் மிகவும் பாவம் தான். ஏன்னா அந்த ஃபங்க்ஷன் அப்போ ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்கல, அந்த திங்ஸை வாங்கி கொடுக்கல, அந்த விழாவை கொண்டாட முடியலன்னா ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு அதுங்களுக்கு அந்த பண்டிகையினாலேயே அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் வந்து சண்டையிடக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. அதன் காரணமாக கூட சில மனிதர்கள் முஸ்லீமுக்கு வருவாங்க. ஏன்னா முஸ்லீமில் இரண்டே பண்டிகை தான், பெருநாள் ஒன்று, பக்ரீத் பெருநாள் ஒன்று, அது மட்டும்தான் அல்ஹம்துலில்லாஹ். மற்றபடி இறைவன் எப்படி இஸ்லாம் மார்க்கம் ஒரு இனிய மார்க்கம் அப்படிங்கிற மாதிரியே அதே மாதிரி கிறிஸ்டின்லையும் ஒரே பண்டிகை தான், கிறிஸ்மஸ் மட்டும்தான். அதனால் கூட அந்த மனிதர்கள் வந்து மாற்று மதத்துக்கு மாறக்கூடிய மனிதர்கள் சில பேர் அந்த மார்க்கத்தை பிடிச்சி வரவங்களும் இருக்காங்க. சில பேர் ஆண்களை திருமணம் பண்ணிக்கிறதுனால, முஸ்லீம் ஆண்களை திருமணம் பண்ணிக்கிறதுனால அந்த மதத்துக்கு வந்து ஆகக்கூடிய அவர் வேணுங்கிறதுனால அந்த மதத்துக்கு வரக்கூடிய மனிதர்களும் சில மனிதர்கள் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். மதம் மாறுவது அவரவர்களுடைய விருப்பம், அதை பற்றி நான் எதுவும் சொல்ல வரல. ஆனால் அந்த மதம், அந்த மார்க்கத்துக்கு வரக்கூடிய பெண்கள் அந்த மாற்று மதத்திலிருந்து டக்குன்னெலாம் வர முடியாது. ஒரு வருஷம் அவங்க எப்படியா இருந்தாலும் அந்த ஆலிம் அப்படி ஈமானோட இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ், நீ ஆலிம் படிச்சுட்டு முஸ்லீம்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஆண் மக்களும் இருக்காங்க முஸ்லீமில். அப்படி காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா, இல்லைன்னா சில பேர் ரொம்ப கட்டாயத்துக்காக இல்லை நான் பண்ணி ஆகிறேன், நான் வந்து அதுக்கப்புறம் நான் மார்க்கத்தை நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி லா இலாஹா இல்லல்ல அப்போல்லாம் மதம் மார்க்கத்தில் சேர்றதுக்கெல்லாம் ரொம்ப அந்த மனிதர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உயிர் கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் கூட இருந்தாங்க. அந்த மதத்துக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக அந்த இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றின சஹாபாக்கள் எல்லாம் இருக்காங்க. அப்புறம் எப்போ இறைப்பணி எத்தி வைக்கணும்னு வந்துச்சு அப்போ தான் அவங்க தைரியமாக அவங்க மார்க்கத்தை வந்து எத்தி வச்சாங்களே வழியே. ஆனால் இந்த காலத்தில் அப்படியெல்லாம் உங்களுக்கு இலகுவா அல்லாஹ் கொடுத்துட்டான். ஏன்னா லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு சொன்னாலே மாஷா அல்லாஹ் நீங்கள் முஸ்லீம் ஆயிடலாம். தன்னுடைய தவறை திருத்திக்கிட்டு இந்த கடவுள் பல கடவுளை வணங்கின ஒரு மனிதர் ஒரே கடவுள் தானே ஏற்றுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வந்து அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னா உங்களுடைய பாவத்தை இறைவன் மன்னிப்பான். ஆனால் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ் இந்த காலகட்டத்தில். அதனால தான் அல்ஹம்துலில்லாஹ் மோஸ்ட்லி அதிக மனிதர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை நோக்கி புரிஞ்சியும், சில மனிதர்கள் புரியாமலும், சில மனிதர் காதலுக்காகவும் வராங்க. வந்த மனிதர்கள் இஸ்லாம்னா இந்த கட்டளை செஞ்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம இஸ்லாத்துக்கு வரணும். இது இல்லை அது தெரியாத மனிதர்கள் முஸ்லீம் ஆண் மக்களாக இருந்தால் தன்னுடைய மனைவிக்கு இந்த பழக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். ஆனால் எப்படி நடக்குது தெரியுமா இப்போ உள்ள காலகட்டத்தில்? அந்த மாதிரி மாற்று மதத்துல இருந்து பெண்கள் வந்துருதுங்க. அந்த முஸ்லீம் ஆண்களையும் அந்த பெண்கள் வந்து மாத்திடுறாங்க. அவங்க பழைய மார்க்கத்துல இருந்த மாதிரி மாத்திடுறாங்க. ஏன்னா ஹிஜாப் முஸ்லீம்ல ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு உடல் கேடயம். அந்த கேடயம்ங்கிறதே பாதுகாப்பு கேடயம் என்ன? ஹிஜாப். அந்த ஹிஜாபை சுத்தமாக மறந்துடுதுங்க. அதுவும் எப்படி சில மனிதர்கள் நைட்டி போட்டால் தான் ஹிஜாப் போடுவாங்க. புடவை கட்டி ஃபேஷன் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு நகையெல்லாம் போட்டு அலங்காரமாக வெளியே படுத்திக்கிற ஒரு தன்மை வந்துச்சுன்னா ஹிஜாபை மறந்துடுவாங்க. தன்னுடைய கணவர் கூட ஹிஜாபோ இல்லாமல் வெளியில் போவாங்க. அது என் கண் கூட நான் பார்த்துருக்கேன். உண்மையிலேயே நான் இந்த விஷயத்த சொல்லும் பொழுது அவங்க மனநிலைமை ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையிலேயே இல்லை. அந்த அளவு அந்த மனிதர் வந்து முஸ்லீம்னா இதுதான், நம்ம இஷ்டம், முஸ்லீமுக்கு வந்துட்டோம், நமக்கு விழா இல்லை, நமக்கு எந்த ஒரு செலவும் இல்லை. அதான் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாம் வந்து ஒரு எளிய மார்க்கம், இனிய மார்க்கம். எளிமைனா என்ன? எளிமையா இருக்கிறது. இனிமையா இருக்கிறதுன்னா அமைதியா இருக்கிற மார்க்கம், எளிமையா இருக்கிற மார்க்கம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பெருநா வரதுனால எங்களுக்கு ஃபங்க்ஷன், இந்த சங்கடம், இந்த சடங்கு சம்பிரதாயம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் சில முஸ்லீம் மனிதர்கள் முன்னோர்கள் பேச்சை கேட்டு இந்த மிலாடு நபி கொண்டாடுறது, இந்த மொஹரம் பண்டிகையில் இந்த மாதிரி அனாச்சாரம் பண்ணுறது, இந்த தர்கா சந்தனக்கூடு இதெல்லாம் அவங்களா ஏற்படுத்திய ஒரு பித்தாத்தான வேலை. இறைவன் புறத்துல நமக்கு வரக்கூடிய ஒரு உன்னதமான பெருநாள் என்னன்னா ஒன்று ரமலான், இன்னொன்று பக்ரீத் பெருநாள். அது இப்ராஹிம் நபியை நினைவு ஊட்டுற விதமா அந்த பக்ரீத் பெருநாளும் ரமலான் நோன்பு, நம்ம இறைவனுடைய அச்சம் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த இறை அச்சத்துக்காக வைக்கக்கூடிய அந்த நோன்பு தான். இப்போ அந்த நோன்புக்கு அப்புறம் அல்லாஹ் நமக்கு ஒரு இனிமையான பெருநாள் மாதிரி அந்த பெருநாளை கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு வருஷம் யாருக்கு கிடைக்குமோ யாருக்கு கிடைக்காதோ அது இறைவன் புடத்தில் இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்டின்களில் இந்த மாதிரி ஒரு கிறிஸ்டின் மட்டும்தான் ஈஸ்டர் பெருநாள்னு அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி மெயினாக பார்க்க போனால் இந்த ஜீசஸ் கிறிஸ்டின் கிறிஸ்மஸ் அது மட்டும்தான். இதே மாற்று மதத்தில் யோசிக்க ஆரம்பித்தா பல இது இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம தனி செலவு தான் பண்ணணும். ஏன்னா அந்த மனிதர்கள் அப்படியே பழகிட்டாங்க. பல கடவுள் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிற மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் அவங்க திருவிழா வச்சு அதை ஃபெஸ்டிவலாக அவங்க கொண்டாடுறாங்க. சில மனிதர்கள் அதை சமாளிக்க கூட முடியாமல் பட்சத்தில் கூட இந்த மாதிரி முஸ்லீம் மதத்துக்கு வந்துடலாம், நமக்கு செலவு மிச்சம், நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் சிக்கனமாக நடத்தலாம் அப்படின்னு சில மனிதர்கள் வராங்க. அந்த மாதிரி மனிதர்களுக்கெல்லாம் மார்க்கம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. மார்க்கம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது, முஸ்லீம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. முஸ்லீம்ல இருக்கிற மனிதர்களுக்கே முதல்ல முஸ்லீம் மார்க்கம் என்னன்னா தெரிய மாட்டேங்குது. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் மதம் மாறுற மாதிரி ஒரு மார்க்கத்துக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா முதல்ல அந்த மார்க்கத்தில் என்னென்ன விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சு தெளிவாக நீங்கள் பிடிச்சி வர முயற்சி பண்ணுங்க. வந்த பிறகு நீங்கள் மறுபடியும் அதே மாற்று மதத்தில் இருந்த மாதிரியே செய்யறதுக்கு எதுக்கு நீங்கள் அப்போ முஸ்லீமாக எதுக்கு நம்ம இருக்கோம்? ஹிஜாப் இல்லாமல் எதுக்கு வெளில போகணும்? கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. அது அந்த மாதிரி தெரியாத மனிதர்கள் அவங்க மதம் மாறுறப்ப ஒரு விஷயமும் தெரியாமல் தான் வராங்க. ஆனால் தெரியக்கூடிய மனிதர்கள் கூட அவங்களுக்கு சொல்லி கொடுக்காம இருந்தால் எப்படி? ஹிஜாப் தான் ஃபஸ்ட்டு, அது போடாமல் வெளியில் போய்கிட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு தலையில் கூட துணியை போடலை, ஃபேஷன் மாதிரி ஷோல்டரில் தலையை சுற்றிக்கிட்டு ஷாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது மஹரமோட இருக்கும் பொழுது தலையில் துணி போடாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. மஹரம் இல்லாத ஆண்கள் யார்? நம்ம வீடியோவில் பார்க்குற எல்லாருமே மஹரம் இல்லாமல் தான் நம்ம இருக்கோம். அந்த பெண்ணுக்கு அப்படின்னா அந்நிய பெண் அந்நிய ஆண், அந்த மாதிரி வீடியோ எடுக்கக்கூடிய நிலமையில கூட அந்த பெண்கள் தலையில் ஹிஜாபு போட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க. வந்த புதுசில் எல்லாம் அழகா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு தலைல துணி போட்டு தான் வராங்க. ஆனால் அதிக சப்ஸ்கிரைபர், அதிக ரீச்சு, அதிக ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்த பிறகு கடைசியில் அந்த ஹிஜாபு, அந்த தலையில் துணி போடுறது, அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் அதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு கூட ஒரு வேலைக்கார பெண்மணி வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அவங்க இஸ்லாம் முஸ்லீம் பெண்மணி, ஹிஜாப் இல்லாமல் வந்தாங்க. தலையில் துணியை போட்டு, அவங்க முஸ்லீம் மாதிரி எனக்கு தெரியல, அந்த மாதிரி வந்தாங்க. இவங்க யாருன்னு கேட்டதுக்கு இவங்களும் முஸ்லீம் தான் அப்படின்ட்டாங்க. முஸ்லீம்னா ஒருத்தவங்களை பார்த்ததுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறும் தலையில் கொண்டையை போட்டுக்கிட்டு சாரியை கட்டிக்கிட்டு வரப்ப எப்படி தெரியும்? மாற்று மதத்தவர் தான் தெரியும். இந்த பொட்டு வச்சாதான் இந்துக்கள்னு தெரியணுமா?
இல்லை, அவங்களுடைய நிலைமை எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஒன்று முஸ்லீம்னா என்ன, என்ன அல்லாஹ் இன்ன சொன்ன கட்டளை என்ன? இஸ்லாமிய பெண்களுக்கு ஹிஜாபு முக்கிய அவசியம். அது இல்லாமல் மார்க்கத்தை பற்றி தெரியாமல் முஸ்லீம் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அப்போ இறைவனுக்காக மதம் மாறலை, ஒரு மனிதருக்காக தான் மதம் மாறி இருக்கீங்க. அதனால தான் அந்த மனிதரையும் மாற்றக்கூடிய மனநிலைமையில இருக்கீங்க. இனிமே வரக்கூடிய மனிதர் மதம் மாற்றப்பட்டு வராங்கன்னா இஸ்லாமுக்கு, இஸ்லாம்னா என்ன இருக்குது, அதில் என்ன கட்டுப்பாடு இருக்குது, எப்படி எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுட்டு வாங்க. அது தெரியாமல் இருக்கிறதுனால தான் இப்போ பல பெண்கள் இந்த மாதிரி தான், ஒரு சில பெண்கள் இந்த மாதிரி மாற்று மதத்தில் வந்து இஸ்லாம்னா என்னன்னே தெரியாமல் ஹிஜாப் இல்லாமல் அவங்க திரியறதுனால தான் இஸ்லாமிய பெண்களுக்கு கெட்ட பேர் வருது. நார்மலாக இருக்கிற இஸ்லாமிய பெண்கள் இப்போ மாற்று மதத்தில் வந்து அவங்க டிசைன் டிசைனாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, டிசைன் டிசைனாக ஃபேவரட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியே மாற்று மதத்துக்கு வந்தும் நம்ம டிசைன் டிசைனாக பண்ணிக்கலான்ட்டு இருக்கிற எண்ணத்தில் தான் இந்த புதிய ஹிஜாபுடைய வியாபாரம், டிசைன் வியாபாரம், இந்த மாதிரியெல்லாம் அவங்க பழகுறாங்க. அவங்களுக்கு இது தெரியல, இறைவன் எப்பேற்பட்ட மனிதன், இப்போ இறைவன் எப்பேற்பட்ட அருளுடையவன், எப்பேற்பட்ட ஆற்றலுடையவன், மனிதனை எந்த நோக்கத்துக்காக படைச்சான், எந்த நோக்கத்துக்காக நம்மளை இந்த இம்மையில இருக்க வச்சிருக்கான் அப்படிங்கிறத எதுவுமே அவங்க மறந்துட்டு சுய லாபத்துக்காக மட்டுமே இந்த ஹிஜாப் டிசைனர், இந்த பெண்கள் முஸ்லீமாக இருந்தால் ஆண்கள் வந்து மாற்று மதத்துலேருந்து முஸ்லீமாக மாறுறது, அதே மாதிரி ஆண்கள் முஸ்லீமாக இருந்தால் பெண்கள் மாற்று மதத்திலிருந்து முஸ்லீமாக மாறுது. இந்த மாதிரி பெண்களுக்கு ஹிஜாபை பற்றின விஷயம் தெரிய மாட்டேங்குது, இஸ்லாம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, ஒரு முஸ்லீம்னா எப்படி இருக்கணுன்றது தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தெரியாத மனிதர்கள் தான் இந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம இருக்கலான்ற எண்ணத்துல தான் இந்த மாதிரி ஹராமான தொழிலை ரொம்ப டீசெண்டாக முஸ்லீம்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் மார்க்கம் தெரிஞ்ச பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் உண்மையிலே இறைவனுடைய அச்சத்துக்கு பயந்து இருக்குதுங்க. ஆனால் முஸ்லீமுன்னு சொல்லி தெரியக்கூடிய மனிதர்கள் இஸ்லாத்தை புரிஞ்சிக்காம இன்னும் இந்த அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. தன்னுடைய அலங்காரத்தை வெளியே காட்டக்கூடிய பெண்களுக்கு மறுமையில எப்பேற்பட்ட தண்டனை தெரியுமா? தன்னுடைய அலங்காரத்தை கணவர்கிட்ட மட்டும்தான் காட்டணும், மற்ற அந்நிய ஆண்கள்கிட்ட காட்டக்கூடாது. அலங்காரம் பண்ணிக்க வேண்டான்னு சொல்லவே இல்லை உங்களை. அலங்காரம் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கோங்க, லிப்ஸ்டிக் போட்டுக்கோங்க, கண்ணில் மை போட்டுக்கோங்க, அழகா பட்டு புடவை எவ்வளோ வேணாலும் கட்டிக்கோங்க, டிசைனாக கட்டிக்கோங்க. உங்கள் கணவருக்காக மட்டுமே இருக்கணும். உங்கள் மகரம் யார் உங்களுடைய மகரமோ அவங்களுக்காக மட்டும்தான் இருக்கணும், கணவருக்காக மட்டும். உங்களுடைய மகரம் அவங்க தான்.
மற்றபடி அந்நிய ஆண்கள் தன்னுடைய கணவருடைய தம்பியோ அண்ணனோ அவங்களே மஹரம் அல்லாதவர்கள்ங்கும் பொழுது, உடன் பிறந்தவர்கள் தன்னுடைய கணவருடைய தம்பி கூட பிறந்தவர்கள் அவங்களே நமக்கு மஹரம் இல்லை, அவங்கள பார்த்தா நமக்கு மரணத்திற்கு சமம்னு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது, நம்ம டச்சிங்கே இல்லாத ஒரு ஆண் பெண் அவங்கெல்லாம் யாரு? அவங்க நமக்கு மஹரம் இல்லை. அந்த மாதிரி ஆண்களுக்கு முன்னாடியும் பெண்களுக்கு முன்னாடியும் தன்னுடைய அலங்காரம் ஆணா இருந்தா பர்ஃபெக்டாக அந்த ட்ரெஸ்ஸை போடணும். சும்மா டைட்டாக நெஞ்சை திறந்துக்கிட்டு மூஞ்சில இல்லாத ஹராம் வேலையை பண்ணிக்கிட்டு டைட்டாக தன்னுடைய அங்கத்தை காமிச்சிக்கிட்டு சீக்க சீக்க பேண்ட்டை போட்டுக்கிட்டு அப்படி போகிற ஆண்களும் ஹிஜாப் இல்லாமல் தான் இருக்காங்க. ஆண்களுக்கு எப்படி ஹிஜாப் இருக்கோ பெண்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆண்களுக்கும் ஹிஜாப் இருக்குது. ஆண்களும் லூஸான ஆடை தான் போடணும், கணுக்காலுக்கு மேலே தான் போடணும். அந்த மாதிரி கணுக்காலுக்கு கீழே சீக்க சீக்க போகிற ஆண்களை அல்லாஹ் மறுமையில் முகம் கொடுத்து கூட பார்க்க மாட்டான். முகம்னா என்ன, அவங்க முகத்தை திருப்பி கூட பார்க்க மாட்டான். அப்பேற்பட்ட கோபம் இறைவனுக்கு வரும் ஆண்களுக்கு. அப்படின்னா அப்போ பெண்களுக்கு எப்படி இருக்கும்? அதை யோசிக்க மாட்டேங்கிறீங்களே மனிதர்களே. அந்த யோசனைக்காகத்தான் ஒன்று மாற்று மதத்தில் இருந்து வர பெண்கள் உங்கள் அந்த மார்க்கத்தை புரிஞ்சு தெரிஞ்சு வர முயற்சி பண்ணுங்க. குரானை படிங்க. குரானை படித்து நீங்கள் வந்தீங்கன்னாலே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஆளினால் எல்லாமே தெரிஞ்சிடும். ஒரு மனிதர் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையில்லை. இறைவனே உங்களுக்கு அழகாக தெளிவாக அந்த புத்தகத்தில் சொல்லிடுவான். அந்த குரானை படிக்காமல் நீங்கள் மற்ற மனிதர்களுக்காக நீங்கள் மதம் மாறி என்ன பிரயோஜனம்? அப்பையும் வந்து இதே தப்பை தான் செய்கிறீங்க மார்க்கத்தில். இப்போ முஸ்லீமாக வந்துட்டா மட்டும் நமக்கு சொர்க்கம் கிடச்சிருமா? சில பேர் பாவத்துக்கு பயந்து கூட வருவாங்க. முஸ்லீமாக வந்துட்டா சொர்க்கம் கிடைச்சிருமா? கிடைக்காது. இறைவன் சொன்ன கட்டளையை நம்ம செய்யணும், நபி சொன்ன கட்டளையை நம்ம நிறைவேற்றணும், அதை செயல்படுத்தி காட்டணும். நம்ம உத்தம நபியை நம்ம நினைக்கிறோம், உண்மையாக நேசிக்கிறோம்னு வாய் அளவில் சொன்னால் மட்டும் பத்தாது. உத்தம நபி சொன்ன செயலையும் உத்தம நபி சொன்ன செயல்பாட்டையும் நம்ம செஞ்சு காட்டணும். தொழுகையிலே உங்களுக்குள்ள நிலைப்பாடு இல்லை முழுசா, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் தொழுகிறீங்க. அப்படி இருக்கும்பொழுது இறைவன் சொன்ன கட்டளை எப்போ நீங்கள் செய்ய போறீங்க? நபி சொன்ன கட்டளை எப்போ நீங்கள் செயல்படுத்தி காட்ட போறீங்க? இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போறன்ற நினப்புல இருக்கீங்க. இன்று இருப்பார் நாளை இல்லை. அது எதுக்காக சொல்றாங்க? நமக்கு உயிர் எப்போ போகும்னு நமக்கு அல்லாஹ் வந்து நிர்ணயம் பண்ணலை. எத்தனை வயசோட இருப்போம் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு நிர்ணயம் பண்ணலை. திடீர்னு போக வேண்டியது தான். அந்த திடீர் எப்போ வேணாலும் வரலாம்.
நடிகை மோனிகா என்கிற ரஹீமா, அல்ஹம்துலில்லாஹ், அந்த பெண்மணி இஸ்லாத்தை புரிஞ்சு தெரிஞ்சு தன்னுடைய ஃபீல்டில் இருந்த சினிமாவை தூக்கி எறிஞ்சி இப்போ அழகாக ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்குது. சபரிமாலா மேடம் உண்மையிலே அவங்கள என்னால் மாற்று மதத்தவர்கள்னு சொல்லவே முடியல. அந்த மதத்திலேருந்து வந்திருக்காங்கன்னே சொல்ல முடியல. அந்த அளவு அவங்க ஈமான அப்படியே ஈமானுள்ள பெண்மணி, ஹிஜாபோட அவ்வளோ சூப்பராக அந்த அவங்க பேசுகிறதும் அவங்க கண்ணியமும் அவங்களுடைய வார்த்தையும் உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த மாதிரி பெண்மணிகளுக்கு மத்தியில் ஒரு சில பெண்மணிகள் இஸ்லாம்னு சொல்லி இஸ்லாத்துக்கு களங்கத்தை விளைவிக்கத்தான் மார்க்கத்துக்கு வந்திருக்கிற மாதிரி தோண வைக்கிறீங்க. ஏன்னா மாற்று மதத்தவர்களே கேட்கக்கூடிய நிலமையில தான் இருக்கீங்க. முஸ்லீம்களே உங்கள் பெண்களையே நீங்கள் திருத்த முடியல, மாற்று மதத்துக்காக எங்கள்கிட்ட சொல்கிறேங்கிறீங்களே, எங்களை திருத்தி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் மதத்திலேயே 1008 குறள் பொறியை வச்சுக்கிட்டு எங்கள் மதத்தை நீங்கள் எங்களுக்கு நேர்வழி கொடுக்கணும்னு நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்களே, முதல்ல உங்களை நீங்கள் திருத்திக்கோங்க, உங்கள் மார்க்கத்தை நீங்கள் திருத்திக்கோங்க, அப்புறம் எங்களுக்கு வழி சொல்லுங்கங்கிற ஒரு பெண்மணி சொல்கிறாங்க ஒரு ஸ்டேஜில். அந்த அளவு தான் இந்த இஸ்லாமிய பெண்கள் இப்போ நடந்துக்கிறீங்க. இன்ஸ்டாகிராமில் அதெல்லாம் அந்த பக்கமெல்லாம் நான் போகல. ஒரு வாட்டி போனப்பயே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு அதை நான் டிலே பண்ணிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவில் வரும் பொழுது இன்ஸ்டாகிராமில் இப்படியெல்லாம் பெண்மணிகள் இருக்குது, அந்த வீடியோ யூடியூப்லேயும் வருது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஹிஜாப்பு போட்டுக்கிட்டு இல்லாத அட்டகாசமெல்லாம் பண்ணுறீங்க. ஹலாலோட ஹராமை கலக்குறீங்க, அவ்வளோதான். ஹிஜாபு போடுறீங்க, ஆனால் செய்கிறதெல்லாம் ஹராம். அலங்காரத்தை மூடுறீங்க, ஆனால் போடுற ஹிஜாப் வந்து அலங்காரம், அது ஹராம். அலங்காரத்தை மூடுன மாதிரியும் ஹராமானதை வெளிப்படுத்தி காட்டுற மாதிரியும் தான் ஹிஜாபு, டிசைனர் ஹிஜாபு. அப்படியே உங்களுடைய ஆடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஹிஜாபும் இருந்தால் அப்புறம் எதுக்கு ஹிஜாபு? உங்களுடைய அங்கத்தை மறைக்கணும். டைட்டாக புர்கா போட்டுக்கிட்டு போகிறதுக்கு எதுக்கு ஹிஜாபு? அவங்க தான் வியாபாரத்துக்கு ஒரு டிசைனர் வந்து புர்காவை ஹிஜாபை ஒழிக்க முயற்சி பண்ணாங்க, முடியல. இந்த மாதிரி டிசைன் புர்காவை கலந்து விடலாண்டு அவங்க ஒரு ஹராமான ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது ஈமானிய பெண்கள் ஏன் இந்த ஹராமை எதுக்கு ஃபாலோ பண்ணுறீங்க? இந்த மாதிரி நம்ம போட்டாக்கா நம்ம இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லணுன்ற அச்சம் உங்களுக்கு இல்லையா? அவங்கவுங்க செய்கிற பாவத்துக்கு அவங்கவுங்க பதில் சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணணும்? இன்ஷால்லா யோசிங்க பெண்மணிகளே. பெண்மணிகளுக்கு தான் அல்லாஹ் அதிகமாக தர்மம் செய்ய சொல்லியிருக்கான். ஏன்னா பெண்கள் ஈஸியாக தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். சைத்தான் வந்து ஈஸியாக கெடுக்கக்கூடிய ஒரு தன்மை பெண்கள். ஆண்களுக்கு பெண்கள் தான் சோதனையே. அந்த மாதிரி தடுமாறக்கூடிய ஒரு வயதும் பெண்களை பார்த்தா ஆண்களுக்கு தடுமாற்றம் வரும். ஈமானோட இருந்தால் அந்த தடுமாற்றம் வராது. பெண்களை வந்து அல்லாஹ் எந்த அளவு ஆபத்தாக வச்சுருக்கான் பாருங்க. அழகு என்பது ஆபத்துங்கிற மாதிரி தான். ஆனால் அந்த பெண்கள் நடந்துக்கிற விதத்தில் தான் அந்த ஆண்களும் நம்மள்ட்ட டீசெண்டாக நடந்துப்பாங்க. நம்ம இந்த மாதிரி தன்னுடைய மேனியை காட்டியும் காட்டாமல் போகிறதுக்கும் எதுக்கு ஹிஜாபு? தன்னுடைய அலங்காரத்தை யார்கிட்ட காட்டணும்? உங்கள் கணவன்கிட்ட இருக்கும் பொழுது அந்த அலங்காரமெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கணும். வீட்டில் இருக்கும் பொழுது அப்படியே அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு குடும்பம் குடும்பம் குடும்பம்ட்டு அப்படியே வேலை பார்க்குறீங்க. வெளியில் ஃபங்க்ஷனில் போகும்பொழுது அப்படி டிசைனு, அப்படி புர்கா, அப்படி புடவை அப்படியே அள்ளி போட்டுக்கிட்டு போகிறீங்களே. ஏன் உங்களுடைய கணவர் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த மாதிரி டிசைனாக அழகாக நின்றீங்கன்னா உங்கள் கணவர் பார்க்க மாட்டாங்களா? இல்லை நீங்கள் இந்த மாதிரியே இருந்தீங்கன்னா அந்நிய ஆண்களை பார்க்க தான் செய்வாங்க. ஒரு சில ஆண்கள் தன்னுடைய மனைவி அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லா ஆண்களும் நினப்பாங்க. இப்போ எனக்கு இந்த ப்ரெக்னென்ட் டைமில் என்னால் ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் எல்லாம் என்னால் போட முடியல, மூச்சு அடைக்குது. அதுக்கே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் என்னுடைய கணவர்கிட்ட நான் கேட்டுப்பேன், இந்த மாதிரியெல்லாம் நான் போடலன்ட்டு கோச்சிக்கிட்டியாமா அப்படின்ட்டு கேட்பேன். இல்லை இந்த டைம் இப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், அதனால் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ட்டு சில ஆண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் சில மனிதர்கள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க. என்னுடைய கணவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. நான் இந்த மாதிரி நிற்கிறத, குழந்த பிறந்து அந்த சிரமமெல்லாம் எப்படி இருக்கும்ன்ட்டு என்னுடைய கணவர் உணர்ந்ததுனால ஒரு சில ஆண்கள் உணருவாங்க. அதனால் அவங்க தன்னுடைய மனைவி நல்லா இருந்தால் போதும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் ஒரு சில ஆண்கள் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. தன்னுடைய மனைவி அழகாக நிற்கணும், பூ வச்சுக்கிட்டு இருக்கணும், புடவை கட்டிகிட்டு இருக்கணும், நல்லா அலங்காரம் பண்ணி லிப்ஸ்டிக் போட்டு நல்லா பளிச்சுன்னு. ஆண்களுடைய கண்ணுக்கு மனைவி தான் கண் குளிர்ச்சி. அப்படி இருக்கணும். எத்தனை பேர் நிற்கிறீங்க? எத்தனை மனைவிமார்கள் இப்படி ஹஸ்பண்ட் வராங்க அப்படின்னு பளிச்சுன்னு நிற்கிறீங்க? இதே தேவைக்கு போனால் அப்படியே ஆளையே இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கிளம்புறது. இதெல்லாம் நீங்களே சிந்திங்க மக்களே, சிந்திங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ அருளை கொடுத்துருக்கான், எவ்வளவோ மூளையை கொடுத்துருக்கான், பெண்களுக்கு நல்ல தனி அறிவையே கொடுத்துருக்கான். ஒரு குழந்தைய பெற்று அதை அந்த வலியை தாங்கக்கூடிய மன தைரியத்தையும் சக்தியும் நமக்கு கொடுத்துருக்கும் பொழுது, அந்த குழந்தை யார் மூலியமா வந்துச்சு, அந்த மனிதரை நம்ம அழகுபடுத்தணும். அவங்க கண்ணுக்கு நம்ம அழகா இருக்கணும். ஏன் தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு?
இன்ஷா அல்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் பணம் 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 பணம், கணவன் மனைவி பணம், கணவனும் மனைவியும் பணம் சம்பாதிக்கணும். அப்போ தான் குடும்பத்தை மெயின்டைன் பண்ண முடியும், அப்போ தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இறைவன் சொன்ன கட்டளையை அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பக்கம் செய்யுங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து சீராக சிறப்பாக இருக்கும். மறுமையிலையும் அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பான். முஸ்லீமாக மாறுறது பெரிய விஷயம் கிடையாது. முஸ்லீம் மாதிரி நடந்து காட்டணும். இன்ஷா அல்லாஹ் நடக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். இந்த பதிவு ரொம்ப நீட்டமாக தான் போயிடுச்சு. கட் பண்ணி கட் பண்ணி சொன்னாலாம் சில மனிதர்களுக்கு புரியாது. அதனால தான் ரொம்ப லாங் வீடியோ போட்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக மதம் மாறக்கூடியவர்கள் தயவுசெய்து குரானை பற்றி முழுமையாக படித்து தெரிஞ்சு மதம் மாறுங்க. திருப்பியும் அதே மாதிரி உங்கள் மாற்று மதத்தில் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி முஸ்லீமில் வந்தும் அந்த மாதிரியே திரியிறதுக்கு அப்புறம் மதம் மாறி வேஸ்ட்டு, இறைவன் பக்கம் நெருங்கிறது வேஸ்ட்டு. அப்படி மதம் மாறுற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா மாஷால்லா சபரிமாலா மேடம் மாதிரி இருக்க முயற்சி பண்ணுங்க. அவங்க எவ்வளோ எல்லாத்தையும் கடந்து வந்திருக்காங்க, எவ்வளோ அருமையாக இப்போ இருக்காங்கன்னு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமக்கு அந்த நேர்வழியை கொடுக்கணும் கண்டிப்பாக. இன்ஷா அல்லாஹ் அந்த பெண்மணி மாதிரி நம்மளும் இருக்கணும். நம்ம இருந்தால் தான் அந்த மாதிரியெல்லாம் இறைவன்கிட்ட போய் நம்ம நல்ல பேர் வாங்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி இருக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.